இரண்டாக உடைந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன்னா இப்போ தான் உடைஞ்சதா? ஏற்கனவே தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களா, அப்போவே உடஞ்சிருச்சே அப்படின்னு நினைப்பீங்க. பழைய நியூஸை சொல்கிறேன்னு இல்லை, இது புது செய்தி. என்னென்னா, முதல்ல ஒரு கட்சிக்குள்ளே அப்பாவும் அம்மாவும் சண்டை போ அப்பாவும் பையனும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் நான் தான் சொன்னார் அன்புமணி. அவர் இல்லை இல்லை, அதனுடைய இது ஃபவுண்டர் பிரசிடெண்ட்டு, அதாவது நியம நிறுவனத் தலைவர் நான் தான் அப்படின்னு சண்டை போட்டாங்க. அப்போ உடையலை, ஒரே கட்சி, ரெண்டு பேரும் சொந்தம் கொண்டாடினாங்க. இன்றைக்கி உடஞ்சி போச்சு. என்னென்னா, ராமதாஸ் அவர்கள் சார்பில் தனி கட்சியை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ரெண்டாக உடஞ்சி போச்சு. தனி கட்சி எப்படி எப்படி ஆரம்பித்தாங்கன்னா, ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. கொடியில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடியில் எம்ஜிஆர் திமுக கொடியில் நடுவில் அண்ணா படத்தை போட்டபடி, பாட்டாளி மக்கள் கட்சி கொடி நடுவில் டாக்டர் ராமதாஸ் ஃபோட்டோவை போட்டான். அப்போ ரெண்டும் உடஞ்சி போச்சு. ஸோ பையன் அடித்து விரட்டிட்டார் அவங்க அப்பாவை. ஏன்னா சின்னமெல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம்னு வாங்கிட்டார் அவர். அதனால் இவரால் முடியலை, டெக்னிக்கெல்லாம் தெரியலை. அது அன்புமணி வந்து பாஜகவுடன் கூட்டணி சேர்றதுக்கு போட்ட கண்டிஷனில் எனக்கு சின்னத்தை வாங்கி கொடுங்க கட்சிக்கு அப்படின்னாரு. அது bjp கொஞ்சம் அப்படி சைடில் இருந்து ஒரு உதவி செஞ்சு ஆளை காலி பண்ணி ராமதாஸை அன்புமணிக்கு சின்னத்தை வாங்கிட்டாங்க. அன்புமணி நேராக அவங்ககிட்ட சரண்டர் ஆகி கூட்டணி பண்ணிட்டார். ஆக இப்போது வெளியேற்றப்பட்டு விட்டார். யார்? ராமதாஸ் வெளியேறி விட்டார். தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார். ஏன் தனி கட்சி ஆரம்பித்தார்? அவருடைய சொந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, அவர் தான் ஆரம்பித்தார். அவர் பையனோட சண்டை போட்டு அந்த கட்சியெல்லாம் கைப்பற்றணும். ஏன் அவர் வந்து தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்தாருன்னா, எல்லாம் நம்ம கருணாநிதி டிக்ஷனரியில் வந்த கதை கதைகள் தான். பையன் பையன் வந்து அவங்க அப்பா அதை இது பண்ணுவார்ல, ஃபாலோ பண்ணுவார்ல, அவங்க அப்பா செஞ்ச வேலைலாம். அவங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, யாராச்சும் அவரோட கூட்டணி சேரலைன்னா கட்சியை உடைச்சிடுவார். ரொம்ப பேர் வரைக்கும் எப்படி பயப்படுவாங்கன்னா, இவரோட கூட்டணி சேரலைன்னா கட்சியை உடைச்சிடுவார் அப்படி. இளைஞர்கள்லாம் இருப்பீங்க, உங்களுக்கு தெரியாதுல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் காங்கிரஸ் அதிமுகவுடன் தான் கூட்டணி இருந்தது தொண்ணூற்றி ஒன்றில். அதுக்கப்புறம் காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி சேர்ந்தோன்னு கருணாநிதி நிறைய இது பண்ணார். காங்கிரஸ் முடியாதுன்ட்டாங்க. ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணமே நீங்கள் தான்னாங்க. அதனால் காங்கிரஸ் கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லும்போது என்ன பண்ணார் கருணாநிதி அவர்கள், காங்கிரஸை ரெண்டாக உடைச்சு மூப்பனார் தனியாக தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படின்னு உருவாக்கி சைக்கிள் சின்னம் வாங்கிட்டாங்க. வாங்கி ரெண்டு பேரும் நின்று ஜெயிச்சாங்க. உடைத்தார்.
உடைப்பதில் வல்லவர். ஆனால் உடைச்சு வந்த உடனே மூப்பனார் ரொம்ப நம்பிக்கையோடு வந்தார். ஆனால் மூப்பனாருக்கு அடுத்து விழுந்தது ஆப்பு. மூப்பனாரே முதலமைச்சர் பிரதம மந்திரி ஆகணும்னு டெல்லியில் இது பண்ணும்போது அவர் நினைச்சார், திமுக நம்ம கூட்டணி கட்சி, நமக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு மூப்பனார் பிரதமர் ஆக்க. டெல்லி வட்டாரங்கள்லாம் ஒத்துக்குச்சு. அதை எதிர்த்தவர் கருணாநிதி. அப்போ தான் அவர் மூப்பனார் சொன்னார், உங்கள் கூட தான் நான் கூட்டணி வச்சேன், என்னவே காலை வர்றீங்களே அப்படின்னதுக்கு அவர் லாய்க்கு இல்லை, அதுக்கு பிரதமருக்குன்ட்டு கவுத்திட்டார். கவுத்துனொன்று தான் இதாகி அதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷனில் பேசாமல் ஜெயலலிதாவுடைய போய் சேர்ந்து விட்டார் மூப்பனார். இவங்க கதையே இப்படி தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா கட்சியை உடைச்சிருவாங்க. இப்போ ஸ்டாலினோட இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் பாவம் இவங்க கூட்டணி வைக்க தான் போனார். டாக்டர் ராமதாஸ் டிஎம் கேட்டார், நீங்கள் இத்தனை சீட்டு கொடுங்க, நாங்கள் உங்களுடன் கூட்டணி வைக்கிறோம். அதுக்கு stalin சொன்னது வேறு ஐடியா வச்சுருக்கேன், நீங்கள் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிருங்க, ஐயா பாமகான் தனி கொடி, தனியாக நின்று பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டை பிரிங்க. என்டிஏ கூட்டணியில் அன்புமணி இருக்கிறதுனால ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு அங்கே போகும், அதை பாதியாக பிரிங்க, அப்போ தான் அதிமுக பாஜக கூட்டணி தோக்கும். நீங்கள் எங்களோடு சேர்ந்து பிரயோஜனம் இல்லை. சசிகலாவை நான் முதல்ல ரெடி பண்ணிட்டேன், அவங்களும் நிற்பாங்க, அவங்களும் தனியாக நின்று அதிமுக ஓட்டை பிரிப்பாங்க. ஓபிஎஸ்ஸை கொண்டு வர்றதுக்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க. ஆக அதிமுக ஓட்டு பிரியணும், என்டிஏ கூட்டணிக்கு அடி விழுகும், பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு பிரியணும், அன்புமணிக்கு அடி விழுகும், பாஜக கூட்ட என்டிஏ கூட்டணி அடி விழுகும். அப்போ நாம் ஜெயிச்சிடலாம். இதே வேலையைத்தான் போன எலெக்ஷனில் பண்ணார். என்ன எலெக்ஷனு? போன எலெக்ஷனில் தேமுதிகவை கடைசி நேரத்தில் பிரித்து டிடிவி தினகரனோட சேர வச்சு அந்த ஓட்டை பிரித்து ஜெயித்தார். ஸோ அப்பாவுடைய கைங்கரியம், அப்பா செஞ்ச வேலையெல்லாம் இப்போது stalin செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கட்சியை உடைக்கிறார், புது கட்சியை உருவாக்குறார், என்டிஏ கூட்டணிக்கு விழுக வேண்டிய ஓட்டை தடுக்கிறார். இதுதான் விஷயம். இதுதான் இப்போ இந்த த பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக கட்சி ஆரம்பித்ததுக்கு பின்முகம் பின்னணியில் இதுதான். இந்த திமுக அந்த காலத்திலேருந்தே ஒவ்வொரு கட்சியாக உடைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா நல்ல எதிரி இல்லையே. நல்ல எதிரி இருந்தால் இவங்கள உடைக்கலாமே. ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வைகோவை வச்சு திமுகவை உடைச்சாங்க. உளவு பிரிவு தான் அப்போ பெரிய ரோல். வைகோவை ரெடி பண்ணி உட திமுக பண்ணார், உடைச்சாங்க ஜெயலலிதா. அது மாதிரி இப்போ ஆடலையே bjp.
கையில் ஆட்சி வச்சுருக்கீங்க, இவங்க கையில் ஆட்சி வச்சுக்கிட்டு எவ்வளோ கேஸை போடுறாங்க பிடிக்காதவங்க மேலே. நீங்கள் போட மாட்டேங்கிறீங்க, போட்டதோடு நிறுத்துறீங்களே. நான் என்ன சொல்கிறேன், திருச்சியில் ஒரு தூண் மாதிரி இருக்கிறவர் கே என் நேரு, அவர் மேலே ஈடி போட்டீங்க. அது ஒரு அரசாங்கமாக உங்களுடைய கடமையை செய்கிறீங்க. ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக நீங்கள் செய்யலையே. நீங்கள் என்ன பண்ணணும், கே என் நேருவை தனியாக பேரம் பேசி, கே என் நேரு தான் அவர் பையனை அனுப்பி நிர்மலா சீதாராமனை நேருவை போய் பார்த்தாங்கல்ல. அப்போ நீங்கள் என்ன பேரம் பேசணும்? உன் மேலே இருக்கிற இந்த வழக்கா ரைட், நாங்கள் பார்த்துக்கிறோம், திமுக விட்டு விலகி தனி கட்சி ஆரம்பி சொல்லணும் இல்லையா? இது மற்றவங்க அவங்க செய்கிறாங்களே, திமுக உங்களுக்கு செய்ய தெரியலையே. ஒரு ஒட கே என் நேருவை வச்சு. அடுத்தது செந்தில் பாலாஜி, அவர் மேலே வழக்கு நிறையா இருக்குது. இப்போ இந்த இது கரூர் இது வேறு சிபிஐட்ட மாட்டிருக்கு. கூப்பிடுங்க, உன் மேலே உள்ள வழக்கெல்லாம் சீரியஸ் ஆக போகுது, ஆகாமல் இருக்கணுமா திமுக விட்டு விலகு, தனி கட்சியை ஆரம்பி, இல்லைன்னா நேருவோட போய் சேரு. இல்லை அதுவும் முடியலைன்னு வச்சுக்கோங்க, நேருவோடையும் நேருவோடையும் போய் சேர விருப்பம் இல்லைன்னா திமுகவுக்கு வேலை செய்யாத. ஒன்று தான் இங்கே கொங்கு மண்டலத்திலலாம் போட்டுருக்காங்க. என்ன சொல்கிற பேரம்? அன்புமணி உங்ககிட்ட பேரம் பேசுகிறார் இல்லை கூட்டணிக்கு, என் மேலே வழக்கு நிறையா இருக்குது, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. டிடிவி தினகரனுக்கு கூட்டணியை பணியை வைக்க ரெரா இது இது வந்து ஃபெரா கேஸை கொண்டு வந்து லிஸ்ட் பண்ணீங்கல்ல, இந்த வேலையெல்லாம் ஏன் திமுகவுக்கு எதிராக பண்ண மாட்டேங்கிறீங்க? நேருவை உடைக்கலாம், செந்தில் பாலாஜியை உடைத்திருக்கலாம். ஏவா வேலு மேலே ரைடு அடிச்சிங்களோ, கொஞ்சம் பயமுறுத்துனீங்கன்னா காலில் வந்து விழுந்துருவார். கட்சி விட்டு விலகு, திமுக விட்டு, இல்லைன்னா வா கட்சி தனி கட்சி தொடங்கு வா. துரைமுருகன்லாம் கூப்பிட்டா ஓடியே வந்துடுவார். துரைமுருகனே உடைக்கலாம். பொன்முடி மேலே இது இருக்க செம்மண் குவாரி கேஸு ஈடியெல்லாம் பேசுனீங்களே, அதை வச்சு அவரை உடைக்க வேணாமா? நீங்கள்லாம் அஃபென்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, டிஃபென்ஸ். பாஜக லாய்க்கில்லை. நீங்கள் உடைக்கணும் கட்சிகளை, அதில் தான் இருக்குது. இந்திரா காந்தி எப்படி உடைச்சாங்க புரிஞ்சுக்கங்க, எப்படி உடைச்சாங்க தெரியுமா? N T Rama Rao National Integration Council, தேசிய ஒருமைப்பாட்டு மீட்டிங் கூட்டம் டெல்லியில் நடத்தினார். எல்லா முதலமைச்சர்களையும் கூப்பிட்டார். என் டி ராமராவ் அப்போ தான் தனியாக நின்று ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்திருக்கார். அவருக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ், நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்திராவது மண்ணாங்கட்டியாவது, இந்திரா என்ன பிரைம் மினிஸ்டர் இருந்தா, நான் தெலுங்கு தேசம் ஆந்திராவில் நான் தான் கிங்குன்னு மீட்டிங் போனார். அங்கே இந்திரா காந்தி பேசுகிறாங்க, பிரைம் மினிஸ்டர் பாகிஸ்தானையே அடித்து ஓட வச்சாங்க.
ஆனால் இப்போ மோடி அடித்து ஓட வச்சார, அதுக்கு இணையாக அவங்க பிரித்தது சாதாரணம். ஏன்னா இப்போ டெக்னாலஜி முன்னேற்றம் இல்லை. ஒரே நேரத்தில் ஒரு லட்சம் மீது இந்திய வீரர்கள் போய் பங்களாதேஷை பிடிச்சாங்க. இப்போ தான் எல்லாம் சாட்டு இதை வச்சு அடித்து நொறுக்கிட்டாங்களே ஏவுகணைகளை வச்சு. அதனால் இந்த போர் வந்து வித்தியாசமான போர். இப்போ நடந்து நம்ம ஜெயித்தது மிகப்பெரிய வெற்றி. ஆனால் இந்திரா காந்தி அன்னைக்கு பாகிஸ்தானே அடித்தாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உலக தலைவர்கள்லாம் பயந்தாங்க. ஆனால் என் டி ராமராவ் அந்த மீட்டிங்கில் ஏறி எந்திரிச்சு நின்று, உங்களுடைய அணுகுமுறை சரியில்லை, உங்கள் உங்கள் இந்த கூட்டத்தை விட்டு நான் வெளிநடப்பு செய்கிறேன்னாங்க. இங்கே தான் நீங்கள் பார்க்கணும் திறமையை. அவர்கள்தான் உண்மையான பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு வந்தார். கூட்டத்தை விட்டு வந்துட்டு நேராக கெஸ்ட் ஹவுஸுக்கு போயிட்டார். கூட்டம் முடிஞ்சிருச்சு. கெஸ்ட் ஹவுஸ் முடிஞ்சிட்டு நைட்டு படுத்துட்டார். காலையில் ஃப்ளைட் எங்கே ஆந்திராவுக்கு ஃப்ளைட்டுக்கு கிளம்பலான்னு காரை எடுக்கிறாரு. ஆந்திராவிலேருந்து ஃபோன் வருது. என்னென்னா, ஐயா நம்ம தெலுங்கு தேசம் கட்சி இரண்டாக உடைந்து விட்டது. நம்மளில் இருக்கிற இந்த எம்பிங்க எம்எல்ஏக்களில் இப்போ அறுபது பேருக்கு மேலே பாஸ்கர் ராவுங்கிற ஒரு தலைமையில் கட்சியை விட்டு போயிட்டாங்க. பாஸ்கர் ராவ் முதலமைச்சராக பதவி ஏற்க போகிறாரு அப்படின்னு. என்னையா சொல்கிறேன்? ஆமாம். எப்படியாவது நடந்தது தெரியலையே. இவர் போய் இங்கே இறங்குறாரு ஆந்திராவில், பாஸ்கர் ராவ் முதலமைச்சராக பதவி ஏற்கிறார். அதுதான் ஐயா தலைவன். bjp நீங்களும் இருக்கீங்க, இவ்வளோ பதவியை வச்சுருக்கீங்க. கே நேருலேருந்து ஏவா வேலுலேருந்து காலில் விழுக வச்சிருக்கலாம். செந்தில் பாலாஜி, இவர் பொன்முடி எல்லாரையும் காலில் விழுக வச்ச கட்சியை உடைச்சிருக்கலாமே. உங்கள் கையில் அதிகாரம் இருக்கிறதுக்கு ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்களே. stalin மட்டும் என்டிஏ கூட்டணி இருக்கிற கட்சிகளே உடைப்பார், நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா. அதனால நீங்கள் லாயக்கில்லை. நான் சொல்கிறேன்னு கோவிச்சுக்காதீங்க. டெட் ஃபார் டேட் அடிங்க, முல்லை முள்ளால் தான் எடுக்கணும். இந்தமாதிரி சொல்லி என்ன பண்ண, உங்களுக்கு ஆலோசனை சொன்னாலும் செய்ய தெரியாது. அது இது வந்து இந்த விஷயத்தில் ஒரு கருத்து. இதுக்கிடையில் இன்னும் ஒரு விஷயம், அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடியை பார்லிமெண்ட்டில் முற்றுகையிட்டாங்கன்னு கேள்வி சொன்னோம். பெண்கள், பெண் எம்பிக்கள், அவர் வரவே இல்லை. உளவு பிரிவில் சொல்லிட்டான், அஞ்சு பஞ்சு அஞ்சு பொம்பளைங்க இருக்காங்க, பெண்கள் முற்றுகையிட போகிறாங்கன்னு ஒன்றும் பயந்துட்டாங்க. அப்புறம்தான் இவங்ககிட்ட கேட்டாங்க, உளவு பிரிவிட்ட எப்படி சொல்கிறீங்கன்னா, உளவு பிரிவு பார்லிமெண்ட்டு உள்ளே இருக்கிற வீடியோவை எடுத்து இதை பாருங்கன்னு அனுப்புகிறாங்க. அந்த வீடியோவை பாருங்கள். இதில் ஜோதிமணி பிரைம் மினிஸ்டர் பிரதமர் மோடி சீட்டுக்கு இவங்களெல்லாம் கூட்டிட்டு போகிறதுக்கு எப்படி எப்படி அவர் மூமெண்ட், அவர் அசைவுகள் இருக்குன்னு உளவுத்துறை பக்காவாக அந்த வீடியோ கொடுத்துட்டாங்க. இந்த வீடியோவை பாருங்க.
माननीय सदस्य लेकिन दिनांक पाँच फरवरी दो हजार छब्बीस को के लिए
அப்போ இந்த வீடியோ என்ன, அப்படியே பிரைம் மினிஸ்டரை போய் அவமானப்படுத்தி அந்த அஞ்சு லேடிஸுங்களும் இது பண்ணணும்னு ஜோதிமணி தான் பண்ணுறாங்க. புரியுதா? சரி, ஜோதிமணி பண்ணுறாங்க. ஜோதிமணிக்கு இது தெரியாது, காங்கிரஸ்காரங்களுக்கெல்லாம் இது தெரியாது. கனிமொழி சகவாசம் கூட அந்த அண்ணன் திமுக எம்பி இருக்காங்க, தமிழச்சி தங்கப்பாண்டி, இவங்கெல்லாம் கிளாஸ் எடுத்திருப்பாங்க அந்த வெஸ்ட் பெங்கால். பாவம் அங்கே ஒரு ரெண்டு எம்பிங்க இருக்காங்க, வேகமாக பேசுவாங்க. ஆனால் இந்த மாதிரி முற்றுகையிடெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. கோச்சிங் நம்ம ஆளுங்க, நம்ம திமுக இருக்க அந்த எம்பிக்கள் போய் கோச்சிங் கொடுத்து இவங்களெல்லாம் ரெடி பண்ணி தான் பண்ணிட்டாங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் போடுறாங்க. ஜோதிமணி இது இருக்குது எப்போவுமே கவுந்து இவங்க கனிமொழி அவங்க தூண்டி விட்டுருவாங்க. அவங்களா வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா பண்ணுனா அப்புறம் நாளைக்கு அமித்ஷாட்ட சீட்டு கேட்க முடியாத, தூத்துக்குடிக்கு ஒரு வீக்கான ஆள் போடுங்கன்னு கேட்க முடியாது, அவங்க அப்ளிகேஷன். அதனால தூண்டி விட்டுட்டு அவங்க தெரியாத மாதிரி நிற்பாங்க. ஆக ஜோதிமணி இந்த வேலை பண்ணிட்டாங்க அப்படின்னு இப்போ வீடியோவில் கண்டுபிடிச்சிட்டாங்க. எல்லாம் சதி திட்டம் போட்டுருக்காங்க. சபாநாயகரை பா பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிட்டு இந்த வேலை பண்ணுறாங்களப்பா அப்படின்னு, அதுவும் பெண்கள் அப்படின்னு. அதனால தான் bjp க்கு சொன்னேன், நீங்கள் என்ன, நீங்கள் லாய்க்கில்லை, நீங்கள் ஒரு அஞ்சு பத்து லேடிஸ் என்னமே இப்படி வச்சுக்கோங்க. கனிமொழியும் ஜோதிமணியும் எந்திரிச்சா உங்கள் பாஜக எம்பி எம்பிக்கு எம்எல்ஏக்கள் நேராக போய் அவங்கள பிடிச்சி இழுக்கணும், ஏய் போகாதன்னு தடுக்கணும், அங்கே ஒரு தகராறு நடக்கணும். அதை பார்த்து கருணாநிதி சிரிப்பார் எப்பவும். அதே மாதிரி மோடி அதை பார்த்து சிரிக்கலாம், என்ன முற்றுகையிட வந்தீங்களா, உங்களுக்கு ஏற்ற பதில் எங்கள் எம்பிக்கள் உங்கள் ஆயுதத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லணும். என்னென்ன இவங்க எதிர்கட்சி இவங்க பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற ஆட்களை நீங்கள் ரெடி பண்ணணும். உங்களுக்கு தான் அது தெரியாது. இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லவா? இந்திரா காந்தி பிரதமராக இருந்தாங்க. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அப்படின்னு ஒரு எம்பி இருந்தார். அவர் வந்து சோசியலிஸ்ட் கட்சி தலைவர். அவர் பாம்பேயில் நிற்பார், ஜெயிச்சிருவார். படித்தவன் பூரா ஓட்டு போட்டுருவான். ஏ வெரி குட் பார்லிமெண்டேரியனப்பா அவர். அவர் போனால் பார்லிமெண்ட்டில் பேசுவார். படித்தவர்கள் எல்லாம் பெர்னாண்டஸ்க்கு போட்டுவாங்க, ஜெயிச்சிருவாங்க. ஆனால் அவர் வந்து இந்திரா காந்தியை பார்லிமெண்ட்டில் வறுத்து எடுப்பார். இந்திரா காந்திக்கு ரொம்ப தலைவலியாச்சு. இவங்கள மாதிரி முற்றுகையிடுற மாதிரி அவர் எந்திரிச்சு இது பண்ணுவார், வெளிநடப்பு செய்வார். இவங்கள மாதிரி வேடிக்கை பார்க்கல இந்திரா காந்தி. அப்படியா? அடுத்த எலெக்ஷன் வந்தது, பார்த்தார். பெர்னாண்டஸ் எங்கேயா நிற்கிறாங்கன்னு கேட்டார். தெற்கு பாம்பேயில் நிற்கிறாருன்னாங்க. பாம்பேயில் சென்டர் இது, தெற்கு பாம்பே. அப்படியா? படித்தவர்கள் அதிகம் நிறைந்த தொகுதின்னாங்க. ஓ அப்படியா இந்திரா காந்தி. அப்போ நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஆ எழுபத்தொன்னில் உடனே எம்ஜிஆர் இவங்க இந்திரா காந்தி என்ன செஞ்சாங்க, கூப்பிட்டு இந்த பெர்னாண்டஸுங்கிற இங்கே ஜெயிக்கக்கூடாதுப்பா, எவ்வளோ பணம் வேணுமோ கொட்டுன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பத்து கோடி செலவு பண்ணாங்க பெர்னாண்டஸ் தொகுதியில். மண்ணை கவுனார், தோற்று போனார், பார்லிமெண்ட்டுக்கே வரல. பார்க்கும்போது கேட்டார் இந்திரா காந்தியை பார்க்கும்போது, என்ன பெர்னாண்டஸ் தோற்று போயிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அவருக்கு ஒன்றும் புரியலை. நீங்கள் தானே தோக்கடிச்சிங்க அப்படின்னா, மாமா நீங்கள் நல்லா பேசுவீங்கல்ல பார்லிமெண்ட்டில், அதுதான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போனாங்க. இதுதான் அரசியல். bjp உங்களுக்கு இதுதான் வரணும். இதே இதை இவங்க பண்ணாங்க. ஜெயலலிதா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பரிதி இளம்வழுதின்னு ஒரு எம்எல்ஏ இங்கே இதில் இருப்பார், சென்னையில் எக்மோர் தொகுதியில் நிற்பார், எழும்பூர் தொகுதியில். அவர் வந்து சட்டசபையில் குதிச்சார், இது பண்ணார். ஜெயலலிதா அவங்க முன்னாடி எல்லாம் அப்படியே எல்லாம் அவங்க இது பண்ணார். ஜெயலலிதா அவங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்னடா இருந்தாலும் ரொம்ப குதிக்கிறாப்புலே. உடனே அவர் என்ன பண்ணாங்க, அப்படி பேசு இப்படி பேசுகிறான்னு. அப்புறம் தான் கேட்டாங்க, எந்த தொகுதி? எக்மோரா? அங்கே என்னன்னு கேட்டா, மேடம் ஃபுல்லாக அடி ஆளுங்க திமுக காரங்க எக்மோரில் தொலைச்சி போடுவாங்க மேடம். ஓ, அதனால தான் ஜெயிக்கிறாரா, சரின்ட்டாங்க. அதிமுகவை நிறுத்தலை. அடுத்த எலெக்ஷனில் பரிதி இளம்வழுதியது ஜான் பாண்டியன் அப்படின்னு இப்போ நிற்கிறார், என்டிஏ கூட்டணியில் இருக்கார். அவரை கூப்பிட்டாங்க. ஜான் பாண்டியன் கூப்பிட்டு என்ன சொன்னார், ஜான் பாண்டியன் ஒரு தனி கட்சியை ஆரம்பிங்க. ஆ சரி மேடம் ஆரம்பிச்சிடுறேன். உங்களை எக்மூருக்கு பரிதி இளம்வழுதியை எதிர்த்து போட்டி போட வைக்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ கொடுத்துட்றேன், தோக்கடிங்க. என்ன ஜான் பாண்டியன் அவர் அப்போ தான் கட்சியை ஆரம்பிக்கிறார், அதிமுக கூட இல்லை. பணம் கொடுத்துட்றீங்கல்ல நான் பார்த்துக்கிறேன்னு உள்ள நுழைஞ்சாரு பாருங்க ஜான் பாண்டியன். அடினா அடி, திமுக காரன் பூரா ஓடி பரிதி இளம்வழுதி தான் நடுங்கி போயிட்டாங்க. என்ன அடித்து நெருக்கி பயப்பட வச்சு வெறும் நானூறு ஓட்டில் தான் தோத்தார். அப்படி தோத்தார். அதை விட ஏன் தோத்தாருன்னா, அப்போ பாஜகவுடன் கூட்டணி வச்சாங்க திமுக. இஸ்லாமியர்கள் யாருமே ஓட்டு போடல. கடைசி ரெண்டு மணிக்கு மேலே இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கும் பகுதிகளில் சோடா பாட்டில் வீசினாங்க திமுக காரங்க. இஸ்லாமிய பெண்கள் ஓட்டு போட வரல. இல்லைன்னா மண்ணக்கவி இருப்பாங்க. ஜெயலலிதா அடித்த அடியில் அடுத்து பரிதி இளம்வழுதிய சட்டசபைக்கு வந்தோடனே ஜெயலலிதா பார்த்துட்டு தலை குனிஞ்சிட்டு போனான். எதுக்கு பார்த்துட்டுனா அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்க முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம துச்சாதன் துரைமுருகன் இருக்கார், அவர் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் எம்ஜிஆர் பீரியட்லாம் வேஷ்டியை ஊற்றுட்டு அந்த பெஞ்ச் மேலே ஓடுவாங்க. அப்போ எண்பத்தொம்போது தொண்ணூறு தான் ஜெயலலிதா சேலை பிடிச்சி இழுத்தாங்க. அவருக்கு மெயின் ரோலே இவர் தான். ஆனால் தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் தொண்ணூற்றி ஆறு இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா ஆட்சி வந்த உடனே அவர் நேர சட்டசபை உள்ளே வந்தால் முதல்ல போய் ஜெயலலிதா அவங்க சீட்டை பார்த்து வணக்கம் வணக்கம்னு குனிஞ்சு கும்பிட்டுட்டு வருவார். ஏன்னா தோக்கடிச்சிருவாங்க, காலி பண்ணிடுவாங்க அந்த அம்மா நினைச்சா. அப்படி இருக்க வேண்டும் தலைமை.
பேசுகிறவன ஆள் அடி அடுத்த இதில் ஜெயிக்க விடக்கூடாது. இப்படியா பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஜோதிமணி குதி குதிக்கிறாங்க, திமுக எம்பிங்க குதிக்கிறாங்க, வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். பாஜக உங்களுக்கு தான் இந்த அறிவுரை. கேட்டால் கேளுங்க, இல்லைன்னா போங்க. திமுகவுடைய இதை பாணியை நீங்கள் கடைபிடிக்கணும். கெட்ட விஷயங்களுக்கெல்லாம் எங்கள் தமிழ்நாட்டில் திமுகவிட்ட இருக்கக்கூடிய டிக்ஷனரி இருக்குது. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், அதை எப்படி அடிக்கணுங்கிறதுக்கு என்கிட்ட நிறைய வழி இருக்குது. நீங்கள் எங்கே கேட்பீங்க? நீங்கள் நீங்கள் பாவம் நல்ல மனுஷங்க, கேசவ விநாயகர் மாதிரி நல்ல மனுஷங்கள்லாம் துரத்திட்டு நீங்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில். உங்களுக்கு போய் இப்போ புத்தி சொல்லி என்ன பண்ண? அதனால் எப்படியும் போகட்டும். திமுகவை சரியாக அடக்கக்கூடிய ஆள் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இன்னும் பிறக்கவில்லை. அதனால் தான் இவர்கள் குதித்து கொண்டிருக்கிறார்கள். யாராவது தைரியமானவர்கள் ஒரு கட்சி வந்தீங்கன்னா எப்படி அடக்கணுங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத அடுத்த கட்ட பதிவாக bjp க்கு, குறிப்பாக மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கும் bjp க்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.